ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை மாட்டுத்தாவணி மிக அருகில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ramzanக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பேன். ஒர்க் சாரி அதோட கண்டினியூ போட்டோம்னா லென்த்தாகனு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி போட்டு அதோட பேலன்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதோட கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி போட்டிருப்பேன். ரொம்ப அழகாக இது நான் வரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி மாடல் இருக்குது. இது இந்த இது கலெக்ஷன் காட்டினா அதுக்கு அது பின்னாடி கண்டினியூவாக வரும் பாருங்கள். கலெக்ஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க ரம்ஜான் ஸ்பெஷலில். இப்போ பார்க்குற சாரி வந்துட்டு ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க சொல்லி ஒன் எயிட்டி ருபீஸ் தாங்க. அது ஒர்க்கு வச்சுருக்குன்ற ஒரே காரணத்துக்காண்டி இந்த சாரி எடுப்போம் சொல்லி எடுத்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய செக்குடு சின்ன செக்குடு ரெண்டுமே இருந்துச்சு. பெரிய செக்குடு கட்டினா நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த குட்டி செக்குடு கட்டினா என் பொண்ணுங்க சொன்ன மம்மி பாட்டி மாதிரி தெரியுது மம்மிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு தோணுது, அந்த குட்டி செக்குடு போட்டால் அந்த மாதிரி தோணுது. இந்த பெரிய செக்குடு போட்டால் அப்படி தெரியல. நீங்கள் வந்து இந்த மாதிரி சாரி வாங்கணும்னா இங்கே ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். சிவா டெக்ஸ்டைல் அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷனில். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. சூப்பரான ஆன்லைன் சாரி கலெக்ஷன் எல்லாமே இங்கே இருக்குங்க. நானும் இங்கே வச்சு பார்த்தேன். ப்ளூ ரெட்டு கலர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட அந்த கலர் ப்ளவுஸ் இருக்கும்ல, உங்கள்கிட்டயும் இருக்கும், என்கிட்ட மட்டும் இல்லை. இதெல்லாம் காமன் கலரில், வேறு லைட் கலர்னா கூட இருக்காது. இந்த ப்ளூ ரெட்டு ஆரஞ்சு க்ரீன் இதெல்லாம் எல்லாத்தையுமே இருக்கும். அதனால் வச்சு பார்த்துட்டு நானும் சரி இதுக்கு எதனால கலர் இருக்கும் நம்மகிட்ட கட்டிக்கலாம் சொன்னேன். என் பொண்ணு வந்து க்ரீன் வர மாதிரி எடுத்துக்க சொல்லிவிட்டு அவங்க அதே எடுத்துட்டாங்களா சொல்லிவிட்டு இந்த ப்ளூ ரெட்டுலேயும் வச்சு பார்த்தது ஒன்றுன்னு நான் வேறு டிசைன் எடுப்பேன் சார். டிசைன் மட்டும் மாற்றிக்கிட்டேன். எல்லா டிசைனும் இருக்குது, ஒரு நாலஞ்சு டிசைன் இருக்குது, கலர்ஸும் அந்த மாதிரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி சின்ன செக்குடு பெரிய செக்குடு எல்லாமே இருக்கும். பார்த்தவங்களுக்கு ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சாரி கைஸ், ஆல்ரெடி நம்ம சொன்னவங்க வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இன்றைக்கும் பாருங்கள், இது ரம்ஜான் ஸ்பெஷல் இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் கேட்டுக்க ரோஸ் சாரி இங்கே தான் வாங்கினோம். ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருக்க ஸ்டாப்புகளே சொன்னாங்க, ஏ சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது சொன்ன. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸு மல்டி கலர் கட்டியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு ரோஸ் பார்க்குறதுக்கு. மேக்ஸிமம் அந்த மாதிரி கலர்ஸ் எடுத்து வச்சுக்க ஏதாச்சும் ஒரு ப்ளவுஸ் போட்டால் சூட் ஆகிக்கிறோம். ஆனால் அதில் ப்ளவுஸ் இருந்தால் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி செக்குடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு அதை ஒர்க் வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன கலர் ப்ளவுஸ் இருக்கோ அந்த கலர் போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஏன்னா இதில் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்களா, உங்களுக்கு வந்து ஒர்க்குக்கே எவ்வளோ காசு கொடுக்கணும் தெரியும், ஒரு பூ போடணும்னு எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு உங்கள் சாரியில் இவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் பார்த்தீங்களா, ஆன் கேமரா வரவனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. இது இது ஒரு கலெக்ஷன், இது ஒரு டிசைன் வேறு, டிசைன் வேறு வேறு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்து கலர்ஸ் வேறு வேறு கொடுத்துருப்பாங்க. அது செக்குடு இது இந்த இது இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த க்ரீனில் ஃபுல்லாக இருக்க மாதிரி டிசைன் இந்த இதில் இப்போ வைக்கிறாங்களே இந்த டிசைனு. அதனால் என் பொண்ணுட்டு சொன்னேன் வச்சு காட்டுறா எப்படி இருக்குது பாரு, கலர் டிசைன் நிறையா இருக்குமா. இது வந்து கொஞ்சம் அது ஒரு சைனிங்காக பட்டு சேலை மாதிரி இருந்துச்சு அந்த மெட்டீரியலு. இது பார்க்குற பார்த்தீங்கன்னு வச்சு, அது நான் சொன்னேன்ல இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த என்ன சாரீ சொன்னான்னு சொல்லிட்டு அன்றைக்கி போன வீடியோ சொல்லியிருந்தேன் நான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஆனால் நார்மலாக இது வந்து காட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் சைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா அந்த சாரீ எல்லாம். இந்த கிளி பச்சை பாருங்க காட்டன் சேலை மாதிரி இருக்கு பாருங்க, அந்த சைனிங் எல்லாமே இருக்குது மெட்டீரியல். இந்த பாலிஸ்டர் மிக்ஸு பியூர் காட்டன்றோம்னா அந்த மாதிரி அதெல்லாம் உங்களுக்கு சைனிங்காக இருக்குது, கவர் போட்டு போடாமையும். இப்போ என் பொண்ணு வச்சு காட்டினா வந்து ஃபுல்லாக டிசைன் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைனிங் இருக்காது. அந்த க்ரீன் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். இந்த ப்ளூ ரெட்டு, இந்த ப்ளூ ஆரஞ்சு இதான் வாங்கிட்டோம் நாங்கள். நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் சொல்லி தான் கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி. நான் சொன்ன மாதிரி இதை நான் வரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகான அவ்வளோ அழகான டிஷ்யூ சாரி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சாஃப்ட் சில்கில் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ப்ளெயினாக வரும் ப்ளவுஸும் சாரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ஆனால் மெட்டீரியல் இந்த மாதிரி பார்த்துருக்க முடியும். ஆமாம் வேறு மாதிரி இருக்குன்னுவீங்க. எப்பயும் பார்த்துறாத, எங்கேயும் பார்த்துறாத, எப்பயும் பார்த்துறாத சாரி தான் பார்க்க போகிறீங்க. இந்த டிஷ்ஷு அவ்வளோ அழகாக இருக்குது. பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்குங்க. ஃபோர் ஃபிஃப்டி தான் ரேட்டு. அண்டு சுங்கம்லாம் மல்டி கலர் சாரி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரி போட்டல இந்த சாரி போட்டல ஃபோர் தேர்ட்டி சொல்லிட்டு. ஆமாம், நல்லா இது வந்து ப்ரைடல் கட்டுற மாதிரி தான் இருக்கும் இந்த சாரி. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக டிசைன் வரும் இந்த மாடல். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாரி தான் டிஷ்யூ பார்த்தீங்களா. பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்குங்க பாருங்கள். பிளாஸ்டிக் இருக்குல்ல அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி என் பெரிய பொண்ணு சின்ன பிள்ளையிலேயே நான் இந்த பிங்க் கலரில் ஃப்ராக் வாங்கி போட்டது பேப்பர் மாதிரி இருக்கும். அப்போ எல்லாம் சொல்லுவாங்க இதெல்லாம் அப்போ டூ வீலர் அப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது மிலிட்ரியில் நாங்கள் இருக்கும்போது எப்பா இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போனால் தீ பிடிச்சிருன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு தெரியாது அந்த ஏஜில். எனக்கு இந்த மெட்டீரியல் பார்த்தா ஞாபகம் வச்சு அப்படி சொன்னாங்களேடா சொல்லி ஆமாம் மீண்டுச்சு. இந்த இந்த பிங்க் இப்போ ஓப்பன் பண்ணால் அந்த பிங்க் அது சாரி ப்ளவுஸ் ரெண்டுமே அவ்வளோ ஒரு அழகுனால அழகு. நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம். ஆனால் ப்ளவுஸ் மட்டும் சூப்பராக தைச்சி போட்டு வச்சுக்கலாம், வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான சாரி. கலர்ஸ் பாருங்களேன், எல்லாமே சூப்பர் கலர். அந்த குஞ்சம் பார்த்தீங்களா, அது ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் நல்லா குட்டி குட்டி குஞ்சமாக வச்சுருப்பாங்க. நல்லா கலர் கலராக இருக்கும், நல்லா கெட்டியாக. இது ப்ளூ ஃபேண்டா, அந்த அது இன்னொன்று வந்து blue water melon, Ajanta blue தான் சாரி. அதில் அஜந்தா ப்ளூ சாரி வரும் சாரியோட கலரு. அந்த மாதிரி ப்ளவுஸும் சாரியும் கலர் மாறி மாறி வரும். அந்த ப்ளவுஸ் சாரி வருது பார்த்தீங்களா, அந்த முந்தி வந்து வெளிப்பக்கம் வரும், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு உள் பக்கம் வர்ற மாதிரி இருக்குது. ஆமாம், முந்தியில் சுங்கம் போட்டாங்களே, அதனால் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் வரும். உள் பக்கம்னா என்ன கலர் உங்களுக்கு முந்தியோ அதே கலரில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும். நான் இதில் ஒரு சூப்பர் கலர் எடுத்தேன். அது என்ன கலர்னு நான் ஒரு நாளைக்கு கட்டுறப்ப வீடியோ போட்டு விட்றேன் பார்த்துக்குங்க. ரீல்ஸாக போடுவேன், யூடியூப் ரீல்ஸில் ஷார்ட்ஸில் பார்க்கலாம், அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ கூட ரீல்ஸ் போட்டிருப்பேன். அந்த ஆரஞ்சு கலர் சாரீ பாருங்கள் ஷார்ட்ஸில்.
நம்ம அங்கே வாங்குகிற சாரியே சரி ஒரு ஷார்ட்ஸாக கூட போட்டுருவோம், பார்த்துக்கிட்டு எந்த மாதிரி இருக்குது சொல்லிட்டு, நம்ம வந்து ஆன்லைனில் மாதிரி கட்டி காட்ட முடியாது சொல்லிட்டு சரி யூடியூப்பில் ஷார்ட்ஸாக கூட போடுவோம், அந்த சாரி எப்படி இருக்குது பாருங்கள் சொல்லிட்டு அந்த ஒரு ஃபேட்டா ஃபேண்டா கலர் ரவுண்ட் ரவுண்டாக வாங்கி காட்டி இந்த வீடியோவில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அந்த சாரி கட்டி யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஆரஞ்சு கலர் சாரி போயிட்டுருப்பேன் பாருங்கள். பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்த்தவங்க ஆமாம் பார்த்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா எப்படி பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நான் சொன்னால் கரெக்டு தாங்க. இது வரையும் யாரும் பார்த்தது இல்லை இந்த கலர் டிசைனு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம். அது கூட நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்திருக்கு. அது நம்ம ஷூட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் போய் சேரணும்னு சொல்லி போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கும், அப்படி இருக்குது. உங்கள் ஃப்ளோட்டிங் மட்டும் கட்டிக்கலாம், அழகாக இருக்குது. யாருமே கட்டிருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாரி வந்து பிளெயினில் இருக்குது, சுங்கம் மட்டும் தான் கலராக வச்சுருப்பாங்க. ஆமாம், நான் நல்ல கலரில் எடுத்தேன், சூப்பர் கலரில் எடுத்தேன். நான் சொல்ல மாட்டேன் என்ன கலர்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனு சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அதை தொட்டு தொட்டு பார்த்துக்கிறேன், ஐயோ ஸ்டிச் பண்ண கட்டிடுவோமோ கட்டிடுவோமோ சொல்லிட்டு ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கேன். கட்டின பிறகு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸில் ரீல்ஸ் மாதிரி போகிறேன், அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி அங்கே எடுக்கிற சைடில் அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணிட்டேன். சரி நம்ம வந்து சிவா டெக்ஸ்டைல் இருக்கலாம், ஒரு நம்ம இன்ஸ்டாவில் போடுறோம், ஃபேஸ்புக்கில் போடுறோம், அது வேறு. இந்த மாதிரி போடுறதை பார்த்துட்டு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.